பாஜக உட்கட்சி பூசல் எதிரொலி, பதவிகளை பறித்து விடுவேன், முக்கிய தலைகளுக்கு amithsha அடித்த எச்சரிக்கை மணி. டெல்லியில் நடந்த பரபரப்பு சம்பவம். வணக்கம் நண்பர்களே. அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவரது பலத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காகவே அவரது ஆதரவாளர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்காமல் ஓரம் கட்டி வருகிறார் nayinar nagendran. இதனால் பாஜகவில் உட்கட்சி மோதல் வெடித்துள்ளது. அதோடு அண்ணாமலைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இடையே கூட கருத்து மோதல் இருப்பதாக கூறுகிறார்கள். அதே சமயம் பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்களான பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, தமிழிசை போன்றவர்களும் nayinar nagendran சொல்லை கேட்காமல் தனி ஆவர்த்தனங்கள் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது தமிழக பாஜகவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெறாமல் பின்னடைவை சந்தித்து வருகிறது. இது குறித்த தகவல் டெல்லி மேலிடத்துக்கு சென்றதை அடுத்துதான் நேற்று தமிழக பாஜகவினரை அழைத்து ஒரு அவசர மீட்டிங் போட்டுள்ளார் amithsha. இதில் ஜே பி நட்டாவும் பங்கேற்றுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக பாஜகவில் இருந்து nayinar nagendran, Vanathi Srinivasan, Tamilisai Soundararajan ஆகியோர் பங்கேற்றுள்ளார்கள். அண்ணாமலை மட்டும் இதில் பங்கேற்கவில்லை. இந்த சந்திப்பின் போது தமிழக பாஜகவின் உட்கட்சி பூசல் குறித்து நீண்ட நேரம் விவாதித்துள்ளார் amithsha. அதோடு தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் இதுபோன்று கட்சிக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் மோதி கொண்டிருந்தால் அது வெற்றியை பாதிக்கும், பாஜகவின் வளர்ச்சியையும் பெரிய அளவில் பாதிக்கும். அதனால் இந்த சமயத்தில் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். கோஷ்டி மோதல்கள், கருத்து வேறுபாடுகளை ஓரங்கட்டிவிட்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து வெற்றிக்காக பாடுபடுங்கள் என்று ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போட்டுள்ளாராம் amithsha. அதோடு நீங்கள் ஆளாளுக்கு தனித்தனி அதிகாரம் செய்து வருவது மீண்டும் தோல்விக்கு வழிவகுத்துவிடும். உங்களது இந்த செயல்பாடு டெல்லி மேலிடத்துக்கு டென்ஷனை கொடுக்கிறது. அதனால் தனிப்பட்ட கருத்து மோதல்களை தூக்கி எறிந்துவிட்டு கட்சியை வெற்றி பெற வைக்கும் முயற்சிகளில் இறங்குங்கள். இனிமேல் யாரேனும் உட்கட்சி பூசல்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். கட்சியில் கொடுக்கப்பட்டுள்ள உங்களது பொறுப்புகள் பறிக்கப்பட்டு உங்கள் இடத்துக்கு புதிய நபர்களை கொண்டு வருவோம் என்று பாஜக புலிகளிடத்தில் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளாராம் amithsha. ஆனால் தமிழக பாஜகவின் அண்ணாமலை இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காததுடன் அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் தமிழக பாஜகவின் அண்ணாமலை இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காததுதான் அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்புக்கு வரப்போவதால் தான் பங்கேற்கவில்லை என்று கமலாலய வட்டாரங்களில் சில நிர்வாகிகள் கூறினாலும் கூட amithshaவின் அழைப்பை அண்ணாமலை புறக்கணித்து விட்டாரா, இல்லை அவர் தேசிய பாஜகவுக்கு செல்வதால் அவரை அழைக்கவில்லையா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதோடு ஏற்கனவே amithsha நெல்லை வந்திருந்த போது அவரை சந்தித்த அண்ணாமலை, எனக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வேண்டும், சரியான பொறுப்பு இல்லாதால் என்னால் அரசியலில் ஆக்டிவாக செயல்பட முடியவில்லை, அதோடு சிலரை போன்று பதவி இல்லை என்பதற்காக என்னால் வீட்டுக்குள்ளேயும் முடங்க முடியாது, எப்போதுமே அரசியலில் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், அதனால் விரைவில் எனக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுங்கள் என்று amithshaவிடத்தில் வெளிப்படையாகவே அண்ணாமலை கேட்டுள்ளார். அதனால் விரைவில் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும் என்பதும் தெரிய வந்துள்ளது.
என்றாலும் நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை பங்கேற்காதது அவர் தமிழக பாஜகவிலிருந்து தேசிய பாஜகவுக்கு சென்று விடுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. மற்றபடி ஊடகங்களில் வெளியாகி வருவது போன்று amithshaவின் அழைப்பை ஒருபோதும் அண்ணாமலை புறக்கணிக்க மாட்டார். அவர் எப்போதும் தமிழகம் வந்தாலும் முதல் ஆளாக அவரை விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்று வருகிறார் அண்ணாமலை. அப்படித்தான் மதுரை நெல்லைக்கு வந்தபோது அங்கு சென்று amithshaவை வரவேற்றார். அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார் அண்ணாமலை. அதே போல்தான் பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரம் வந்தபோதும் அங்கு சென்று அவரை வரவேற்றார். அதனால் amithshaவின் அழைப்பை அண்ணாமலை கண்டிப்பாக புறக்கணித்திருக்க மாட்டார். அடுத்தபடியாக தேசிய பாஜகவில் இணைய போவதனால்தான் அண்ணாமலை இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. தேசிய பாஜகவும் அவரை இதில் பங்கேற்கும்படி கட்டாயப்படுத்தவில்லை என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பொன்முடியின் சர்ச்சை வீடியோ, நீதிபதி சதீஷ்குமார் போட்ட உத்தரவு. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் இந்து மதத்தை எப்போதுமே இழிவுபடுத்துவார்கள். குறிப்பாக திமுகவின் ஆ ராசா இந்துக்கள் விபச்சாரியின் மகன்கள் என்று கூறினார். அவரை தொடர்ந்து திமுகவின் துணை பொதுச் செயலாளரான முன்னாள் அமைச்சர் பொன்முடி கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சைவம் வைணவம் சமயங்கள் மட்டுமின்றி பெண்களையும் இழிவாக பேசியிருந்தார். இது குறித்த வீடியோ வெளியானதும் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்தது. அதனால் அதிர்ச்சியடைந்த மு க ஸ்டாலின் பொன்முடியின் அமைச்சர் பதவியை உடனடியாக பறித்தார். அதே சமயம் அவரது இந்த பேச்சுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்ட போது திமுக தரப்பு அவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டது. இந்த நேரத்தில் தான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து பொன்முடியின் சர்ச்சை பேச்சு விவகாரத்தை கையில் எடுத்தார். ஆனால் அப்போதும் திமுக அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் பொன்முடியின் மீது நடவடிக்கை எடுக்கும் அளவுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அவர் பேச்சில் எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை, அதனால் அவர் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வாதாடினார்கள். அதோடு பொன்முடி அப்படி பேசியது அவர்கள் சொந்த கருத்து அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சமூக சீர்திருத்தவாதி ஒருவர் பேசிய கருத்தை தான் அவர் பேசியிருந்தார் என்று இந்த விவகாரத்தை முடித்து வைக்க திட்டம் போட்டார்கள். ஆனால் நீதிபதியும் அப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நீங்கள் சொல்லும் அந்த சமூக சீர்திருத்தவாதி பேசிய உரையின் விவரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பியுங்கள் என்று உத்தரவிட்டார். இப்படியான நிலையில் இந்த வழக்கு விசாரணை நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஷ்குமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பொன்முடி பேசிய வீடியோவையும் அவர்கள் சொன்ன அந்த சமூக சீர்திருத்தவாதி பேசிய ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டது. அதை பரிசோதனை செய்த நீதிபதி அந்த ஆவணங்களுக்கும் இவர் பேசியிருப்பதற்கும் எந்த தொடர்பும் இருப்பதாக தெரியவில்லையே, அவர் சாதாரணமாக பேசியிருக்கிறார், இவரும் கொச்சையாக திருத்தி பேசியிருக்கிறார் என்று கூறியவர் இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் செப்டம்பர் பதினாறாம் தேதி நடைபெறும் என்று ஒத்திவைத்துள்ளார். அதனால் இந்த வீடியோ சர்ச்சையில் பொன்முடியை கைது செய்வதற்கான முகாந்திரம் அதிகரித்திருப்பதாக தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, dr ramadossுக்கு எதிராக புதிய பிளான் போடும் anbumani, சூடு பிடிக்கும் சுசிலா விவகாரம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் dr ramadoss தனது மகன் anbumaniயை கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டு தனது மூத்த மகள் ஸ்ரீகாந்தியை கட்சிக்குள் கொண்டு வர திட்டமிட்டு வருகிறார். இதன் காரணமாக அவர்களுக்கிடையே நீயா நானா போட்டி வெடித்திருக்கிறது. அதோடு anbumaniக்கு எதிராக இதுவரை அவர் எத்தனையோ தீர்மானங்கள் நிறைவேற்றிவிட்டார். என்றாலும் அவர் இவரை பொருட்படுத்தவே இல்லை. தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதோடு திமுகவுக்கு எதிரான அரசியலிலும் தனி கவனம் செலுத்தி வருகிறார் anbumani. இந்த நிலையில்தான் கடந்த வாரத்தில் dr ramadoss இரண்டாவது மனைவி சுசிலாவுடன் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடிய புகைப்படங்கள் வெளியாகி பெரும் சர்ச்சையில் சிக்கிக் கொண்டுள்ளார். என்றாலும் தனது மூத்த மகள் ஸ்ரீகாந்தியை anbumaniக்கு எதிராக களத்தில் இறக்கிவிடவும் அவர் திட்டமிட்டு வருகிறார். ஆனால் இப்படி தொடர்ந்து dr ramadoss தனக்கு எதிராக செயல்பட்ட போது அவருக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்து வருகிறார் anbumani. முக்கியமாக கடந்த காலத்தில் டெல்லி சென்று தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்து விட்டு வந்த anbumani இன்னும் ஓராண்டுக்கு தன்னை தலைவராக பொதுக்குழு மூலம் தேர்வு செய்து கொண்டவர். அது குறித்த அனைத்து அறிக்கைகளையும் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியுள்ளார். அதன் காரணமாகவே தேர்தல் ஆணையத்திலிருந்து வரும் அறிவிப்புகள் இப்போது anbumaniக்கு தான் வந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமின்றி மாம்பழம் சின்னமும் anbumaniக்கு தான் கிடைக்கப் போகிறதாம். அதன் காரணமாகவே தேவையில்லாமல் dr ramadoss இடத்தில் மோத வேண்டாம், அவர் என்ன சொன்னாலும் அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அவர் அமைதி காத்து வருவதாகவும் பாமக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.
அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த donald trump India மற்றும் சீனா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து தாங்கள் இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளார் donald trump. இதற்கு அந்நாட்டிலேயே அவருக்கு மிக பெரிய அளவில் எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. குறிப்பாக அங்குள்ள உயர்நீதிமன்றம் அதிபருக்கு அவசர காலத்தில் பயன்படுத்துவதற்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை சர்வதேச நாடுகளுக்கு எதிராக தன் இஷ்டப்படி அவர் பயன்படுத்தியிருப்பதாகவும் இது அமெரிக்க அரசியலமைப்புப்படி சட்டவிரோதமானது என்றும் ட்ரம்பிற்கு தடைப்பட்டுள்ளார்கள். அதோடு இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போடப்பட்டுள்ள அதிகப்படியான வரியை நீக்குமாறும் அறிவுறுத்தியிருந்தார்கள். ஆனால் இந்த நிலையில் அதை எதிர்த்து இன்று அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார் donald trump. அந்த மனுவில் உக்ரைன் போரால் ஏற்பட்டுள்ள சர்வதேச அளவிலான அவசர நிலையை சமாளிக்கவே ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிராக வரி விதித்தேன். மற்றபடி வேறு எந்த காரணங்களுக்காகவும் இந்தியாவிற்கு தான் கூடுதலான வரி விதிக்கவில்லை என்று அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். donald trump தாக்கல் செய்துள்ள இந்த மேல்முறையீட்டு மனு மீது விரைவில் விசாரணை நடைபெறவுள்ளது. அந்த வகையில் அமெரிக்கா உயர்நீதிமன்றத்தைப் போலவே உச்சநீதிமன்றமும் இந்தியாவுக்கு கூடுதலான வரியை donald trump விதித்திருப்பதற்கு தடை விதித்தால் ஐம்பது சதவீத வரி உடனடியாக நீக்கப்படும் என்றும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.